அதாவது நாங்க எல்லாம் இணைஞ்சிருக்கோம் இன்னைக்கு செல்வ பெருந்தேகை சொல்றாரு நான் மாணிக் தாக்கூர் பேசுவதை கார்கேட்ட போய் நான் சொல்ல போறேன் அப்படின்னு ஆக இன்னைக்கு அவங்க கட்சிக்குள்ளேயே ஒருவரையும் அவங்களால கட்டுப்படுத்த முடியல இன்னைக்கு மாணிக் தாக்கூரோட ஒரு மதுரையில நாங்க தான் வேட்பாளர் நிற்பாத்தோம் தீர்மானமே போடுறாங்க ஆனா ஒரு மாநில தலைவருக்கு அது தெரியலன்னு சொல்றாரு ஆக நான் வந்து கார்கேட்ட போய் நாங்க வந்து நான் வந்து கருத்து பரிமாற்றம் செய்ய போறேன் எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறேன் காங்கிரஸ் உள்ள தலைவர்களை பற்றியும் நான் டிஸ்கஸ் பண்ண போறேன் அப்படின்றது நிலைமையில தான் இருக்கு அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களான நிலங்கோனா இருக்கட்டும் ரகுபதி அவர்களா இருக்கட்டும் உடனே நாங்க ஆட்சியில எல்லாம் பங்குல எல்லாத்துக்கும் மேல முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு அது ஒத்து வராதுன்னு சொன்னப்பறமும் இவங்க எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த கூட்டணி வெலவெலத்து போயிருக்கிறது என்பதுதான் உண்மை அதில் எந்த மாற்று கருத்தும் அதனால தான் சொல்றேன் தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பெற்று வருகிறது இந்தி கூட்டணி பலவீனம் அடைந்து வருகிறது இதுல வேற மணிசங்கர் ஐயர் இந்தி கூட்டணிக்கே தலைமை தாங்குவதற்கு ஸ்டாலின் பொருத்தமானவர் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்தி வேண்டாம் போடா அப்படின்ற பணியனை போட்டுட்டு இந்தி கூட்டணிக்கு போய் வட இந்தியால போய் நிப்பார் அவரு என்ன பேசுறீங்க நீங்க பிரிவினையை பேசிக் அதனால யாரும் ஒரு மொழி வேண்டுமென்றால் என்றால் கற்றுக்கொள்ளுங்கள் மூன்றாவது மொழி இந்தி இருக்கக்கூடாது இந்தி தான் தேவை எதிர்க்கல நாங்களும் இந்தியை தான் திணிச்சா நாங்களும் எதிர்க்க செய்வோம் என்னமோ நாங்கள்லாம் வரவேற்கிற மாதிரியும் இவங்களுக்கு மட்டும்தான் அந்த பாசம் இருக்கிற மாதிரியும் நாங்களும் தமிழர்கள் தான் தமிழ் முன்னேற்றப்படுவதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆனா உங்களை மாதிரி துவேஷமா பிரிவினை பீகார்காரனா டேபிள் தான் தொடப்பான் பீகார்காரனா டாய்லெட் தான் கழுவும் அப்படிலாம் நாங்க பேசுறது இல்லை எல்லாரும் சமமான அறிவாற்றல் பெற்றவர்கள் தமிழர்களுக்கு ஒரு பழக்கம் என்ன என்றால் வந்தாரை வாழ வைப்பார்கள் இன்னொருவரை பாராட்டி பெருமை கொள்பவன் தமிழர் இன்னொருவரை சிறுமைப்படுத்தி பெருமை கொள்பவன் தமிழன் நல்ல ஆக தமிழின் அடையாளத்தையே திமுக மாற்றிக்கொண்டிருக்கிறது தமிழர்களின் அடையாளத்தையே திமுக கொண்டிருக்கிறது இன்னொரு மாநிலத்தை நான் ஒத்துக்குவேன் இன்னொரு சார்ந்த பெருமைப்படுவேன் இழுக்கை ஏற்படுத்துகிறார்கள் தமிழர் என்ற அடையாளத்திற்கே இவர்கள் இழுக்கை ஏற்படுத்துகிறார்கள் என்பதான் எல்லாரையும் இணைத்து கொண்டு வருவதுதான் தமிழ் இன்னைக்கு எல்லாரும் இன்னைக்கு குஜராத்ல இருந்து வந்த சௌராஷ்டிரா அவர்களின் பங்கு நமக்கு இருக்கிறது பீகாரில் வந்தவர்களின் பங்கு நமக்கு இருக்கிறது அதே மாதிரி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்றார் மலேசியால தமிழர்களின் பங்கு இருக்கிறது மலேசியாக்காரர்கள் தமிழர்களின் பங்கு இல்லைன்னு சொல்லல வேற்றுமைப்படுத்தி பார்க்கவில்லை தமிழர்கள் எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறார்கள் எல்லா தேசங்களிலும் இருக்கிறார்கள் பிரிவினை இவர்கள் பேச பேச அங்குள்ள தமிழர்களுக்கு பிரச்சனை வரும் அதனால தயவு செய்து பிரிவினையை பேச வேண்டாம் அது உங்களது அரசியல் அல்ல அறுபத்தி ஏழுல ஆரம்பிச்சு அதே பிரிவினையோடு வளர்ச்சியை பற்றி உங்களால பேச முடியாதுன்னா தமிழ்நாட்டில் அடிப்படை இன்னைக்கு சொல்றாங்க நாங்க ஏழாவது முறை ஆட்சிக்கு வருவேன் சொல்றத இன்றைக்கு வரைக்கும் இலவசம் கொடுக்க வேண்டிய நிலையில தான் மக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ன வளர்ச்சி இருக்குது இன்னைக்கு சொல்றாரு கடந்த பத்தாண்டு காலமாக வடசனை வளர்ச்சி அடையில வளர்ந்த வடசனையாக இப்பதான் மாறிக்கொண்டு இருக்கிறதுனா அதுக்கு முன்னால் நீங்க ஆட்சி செஞ்சீங்கல்ல சிங்கப்பூர் ஆக்குவோம் சென்னை சொன்னீங்க எங்க ஆக்கு நீங்க என்ன தண்ணி நிக்கதானே செய்யுது தண்ணி நிக்கிறதுனோட ஆட்டோ ஊத்திக்கிட்டு வந்து எங்க வீட்டு முன்னாள் நிக்காதுங்க நான் தண்ணி வர நேரத்துல சொன்னேன் இப்ப இல்ல அதனால திராவிட முன்னேற்ற கழகம் முதலில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் ஏழாவது முறை ஆட்சி என்பதெல்லாம் கனவு ஆறு முறை ஆட்சி செய்து தமிழகத்தில் எந்தவித முன்னேற்றத்தையும் நீங்க கொண்டு வரவில்லை என்பது நிதர்சனம் இதைத்தான் நான் சொல்கிறேன் அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது ஸ்டாலின் அவர்கள் தான் நீங்க தான் முதலமைச்சரா இருக்கணும்னு சொல்றதுக்கு அப்புறம் அதுக்கு கீழே நாங்களும் இருக்கணும்னு சொல்றதுக்கு அவர் சொல்றதுதான் ஆக அவங்க அப்புறம் காங்கிரஸ் முதலமைச்சர் சொன்னா ஒத்துக்குவா செய்ய முடியும் அதனால செல்வராக இருக்கும் அதனால சொன்னா செல்வ பெருந்த கேட்கிறேன் இல்ல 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 சொல்லிடாதுங்க சொல்லிடாது சொல்லிடாதுங்க அப்படின்னு காங்கிரஸில் உள்ள பல குரல்கள் இன்னும் சொல்ல அவங்க மத்திய தலைமை வந்து கட்டுப்படுத்தாமல் மாணிக் தாக்கூரின் குரல் ஒழித்து கொண்டு இருக்கிறது நிச்சயமா அவங்க கூட்டணி வெலவெலத்து போயிருக்கிறது இன்னொன்று காங்கிரஸ் தாரர்களுக்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் நடவடிக்கையின் மீது நம்பிக்கை இல்ல அதனால அவர் கொண்டு பேசுகிறார்கள் என்பது எனக்கு தெளிவா நடைபெற்றுக் கொண்டு பார்த்துக் கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறீங்க எதிர்குறல்லாம் எங்களது எதுவுமே இல்ல எதிர்குறல் இப்ப இல்ல அவ்வளவுதான் நாங்க சொல்லுவேன் நாங்க கட்டுப்பட்டு நாங்க எப்படி நடக்கணும் அப்படி நடந்து கொண்டு இருக்கிறோம் அவ்வளவுதான் எங்களுக்கு கட்சி முக்கியம் தமிழ்நாடு முக்கியம் திமுகவை தோற்கடிப்பது எல்லாவற்றையும் விட எங்களுக்கு முக்கியம் அவ்வளவுதான் அந்தந்த பகுதியை பார்க்கும்போது மக்கள் அப்படிதான் சொல்லுவாங்க மகிழ்ச்சி பட் கட்சி என்ன சொல்லுதோ அதுபடிதான் நான் நடப்பேன் அதனால கட்சி எனக்கு எந்த தொகுதி கொடுத்தா நான் பணியாற்றுவேன் இல்ல பிரச்சாரம் செய்யுங்கன்னு சொன்னா பிரச்சாரம் செய்வேன் எல்லாமே நான் கட்சிக்கு கட்டுப்பட்ட ஒரு தொண்டர் அதனால அது கேட்ட மாதிரி கட்சிக்கும் மக்களுக்கும் எந்த விதத்துல சேவை செய்யணும் அதுதான் என்னோட கடமையா இருக்குது ஏற்கனவே அவங்க கம்பேர் பண்ணிருக்காங்க பாண்டிச்சேரியில அதிகமாக அவர்களுக்கு உதவி தொகை கொடுக்கப்படுகிறது என்று இங்க எல்லாமே செயல்லதான் இருக்கு செயல்ல இல்ல இல்ல சொல்லதான் இருக்கு செயல்ல கிடையாது அதனால மாற்றுத்திறனாளிகள் மட்டுமாப்ப போராடுறாங்க யாரு போராடலன்னு கேளுங்க தமிழ்நாட்டுல எந்த பகுதியினர் எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் போராடுகிறார்கள் கேட்பாங்க ஒரு அரசாங்கத்துல இப்ப தமிழ்நாடு பொறுத்தவரை யாரு போராடலை அப்படின்னு தான் கேட்க வேண்டியிருக்கு துப்புரவு தொழிலாளர்கள் ஆரம்பித்து மாற்றுத்திறனாளிகளான சகோதர சகோதரிகள் ஆரம்பித்து செவிலியர்கள் மருத்துவர்கள் கட்டிட தொழிலாளர்கள் பதிவாளர்கள் எல்லாமே தான் போராடிக்கொண்டிருக்காங்க அதனால்தான் மறைமுகமா தமிழகம் போராடும் போராடும் போராடும்னு முதலமைச்சர் சொல்றாருன்னு நினைக்கிறேன் எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க அப்புறம் என்ன சொல்ல முடியும் முடியாமல்

நடந்து போக முடியாது உடனே அவங்க வந்து வாகனத்துக்கு செலவிட வேண்டி இருக்குது அதனால அதனாலதான் பாண்டிச்சேரில் நான் இருக்கும்போது அதிகப்படுத்தணும் நாங்க அதனால இன்னைக்கு வந்து அரசாங்கம் அவர்களின் கோரிக்கை நியாயமான கோரிக்கை பரிசீலிக்க வேண்டும் என்பது எனது கருத்து